மிதுனம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுனம் ராசிக்காரர்கள் எங்கிருந்தாலும் தங்களை விரைவாக மாற்றிக்கொண்டு அந்த சூழ்நிலைக்கு ஏற்றபடி பேசவும் நடக்கவும் கற்றுக்கொள்கிறார்கள். வாழ்க்கையை அவர்கள் ஒரு பயணமாக பார்க்கிறார்கள். அந்த பயணத்தில் ஒவ்வொரு நாளும் ஏதாவது புதிது புதிதாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே அவர்களின் உள்ளார்ந்த ஆசை. ஒரே விஷயத்தில் மட்டும் மூழ்கிவிடாமல் பல விஷயங்களில் ஆர்வம் காட்டும் இந்த குணமே அவர்களை மற்ற ராசிகளிலிருந்து முற்றிலும் வேறுபடுத்துகிறது. மிதுனம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அவர்களின் சிந்தனை வேகம். அவர்கள் பேசும் முன்பே யோசித்து விடுவார்கள், யோசிக்கும் முன்பே முடிவெடுப்பார்கள். ஒரே நேரத்தில் பல விஷயங்களை மனதில் வைத்து அவற்றை இணைத்து பார்க்கும் அபாரமான அறிவாற்றல் இவர்களிடம் காணப்படும். அதனால்தான் விவாதங்களில், பேச்சுக்களில், கூட்டங்களில் மிதுனம் ராசிக்காரர்கள் எளிதாக கவனம் ஈர்க்கிறார்கள். எவ்வளவு கடினமான விஷயமாக இருந்தாலும் அதை எளிமையாக மாற்றி மற்றவர்களுக்கு புரிய வைக்கும் திறன் இவர்களுக்கு இயல்பாகவே கிடைத்த ஒரு வரம். ஆனால் அதே நேரத்தில் இந்த வேகமான சிந்தனை சில நேரங்களில் குழப்பத்தையும் உருவாக்கும். அதனால் முடிவுகளை அடிக்கடி மாற்றம் பழக்கம் கூட அவர்களிடம் காணப்படுகிறது. பேசும் கலை மிதுனம் ராசிக்காரர்களின் அடையாளம் என்று கூட மிகையாகாது. அவர்கள் பேச ஆரம்பித்தால் எதிரில் இருப்பவர் கவனிக்காமல் இருக்க முடியாது. நகைச்சுவை, அறிவு, அனுபவம், உணர்ச்சி எல்லாவற்றையும் கலந்த ஒரு பேச்சு பாணி இவர்களிடம் இயல்பாக இருக்கும். புதிய மனிதர்களுடன் விரைவாக பழகிவிடும் திறன் இவர்களை வாழ்க்கையில் மிகவும் பிரபலமாக மாற்றுகிறது. எந்த இடத்திலும் எந்த குழுவிலும் மிதுனம் ராசிக்காரர்கள் தங்களை வெளிப்படுத்திக் கொள்ளும் விதம் தனித்துவமானது. ஆனால் சில நேரங்களில் அவர்கள் வெளிப்படையாக பேசுவதால் தவறாக புரிந்து கொள்ளப்படும் வாய்ப்பும் உண்டு. அதனால்தான் மிதுனம் ராசிக்காரர்கள் தங்கள் வார்த்தைகளின் வலிமையை உணர்ந்து சரியான நேரத்தில் சரியான வார்த்தைகளை பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் தொழில் விஷயத்தில் மிதுனம் ராசிக்காரர்கள் ஒரே பாதையில் பயணிப்பதை விரும்ப மாட்டார்கள். மாற்றம், வளர்ச்சி, புதுமை இவையே அவர்களை உற்சாகப்படுத்தும். எழுத்து, ஊடகம், பத்திரிகை, விற்பனை, மார்க்கெட்டிங், ஆசிரியர் பணி, ஜோதிடம், சமூக ஊடகம், பேச்சாளர் போன்ற துறைகளில் அவர்கள் சிறப்பாக பிரகாசிப்பார்கள். ஒரே வேலை, ஒரே விதமான சூழல் என்றால் அவர்களுக்கு சலிப்பு ஏற்படும். அதனால் தொழிலை மாற்றும் எண்ணம் அடிக்கடி வரும். ஆனால் தங்கள் திறமைகளை சரியான திசையில் பயன்படுத்தினால் குறுகிய காலத்திலேயே பெரிய உயரங்களை எட்டும் வாய்ப்பு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மிக அதிகம். பணம் சம்பாதிப்பதில் மிதுனம் ராசிக்காரர்கள் புத்திசாலிகள் என்றாலும் பணத்தை சேமிப்பதில் சற்று கவனம் தேவை. புதிய விஷயங்கள், புதிய அனுபவங்கள், பயணம், கற்றல் இவைகளில் பணத்தை செலவிடுவதில் அவர்கள் தயங்க மாட்டார்கள். பணத்தை ஒரு கருவியாகவே பார்க்கும் மனநிலை இவர்களுக்கு உள்ளது. அதனால் பணம் வந்து போகும் என்று எண்ணுவார்கள். ஆனால் திட்டமிட்டு சேமிக்க ஆரம்பித்தால் எதிர்காலத்தில் மிகப்பெரிய பொருளாதார பாதுகாப்பை உருவாக்க முடியும். பண விஷயத்தில் நிலைத்த தன்மையை கற்றுக்கொண்டால் மிதுனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லாமல் வாழ முடியும். ஒவ்வொரு ராசிக்கும் பலம் இருக்கிறதோ அதே பலமோ பலவீனமோ இருக்கும். மிதுனம் ராசிக்காரர்களின் முக்கியமான பலவீனம் ஒரே விஷயத்தில் நீண்ட நேரம் கவனம் செலுத்த முடியாத தன்மை. தொடங்கிய வேலைகளை முடிக்க முடியாமல் விடும் பழக்கம் சிலரிடம் இருக்கும்.
மனம் எப்போதும் அலைந்து கொண்டிருப்பதால் அமைதியை பெறுவது சிரமமாக இருக்கலாம். ஆனால் தியானம், ஆன்மீக சிந்தனை, தனிமையான நேரம் போன்றவற்றை வாழ்க்கையில் சேர்த்தால் அவர்களின் உள்ளார்ந்த சக்தி பல மடங்காகும். மனதை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்ட மிதுனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நினைத்ததையெல்லாம் சாதிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மனிதர்களாக மாறுவார்கள். மிதுனம் ராசிக்காரர்கள் என்பது சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் எண்ணங்களின் வேகம், வார்த்தைகளின் வலிமை, அறிவின் ஆழம் ஆகியவற்றின் கலவையாக உருவானவர்கள். சரியான திசையில் பயணித்தால் அவர்கள் வாழ்க்கையில் எட்ட முடியாத உயரமே இல்லை. மாற்றத்தை ஏற்றுக்கொள்வதும் மாற்றத்தையே சக்தியாக மாற்றுவதும் இவர்களின் இயல்பு. தங்களை நம்பி தங்கள் திறமைகளை மதித்து முன்னேறினால் மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு ஊக்கமூட்டும் கதையாகவே மாறும். அதே போலதான் மிதுனம் ராசி நேயர்கள் இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் குரு பகவானுடன் சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாத இறுதியில் அஸ்தமஸ்தானம் செல்கிறார். இதன் காரணமாக உங்கள் செயலில் ஆற்றலும் வேகமும் அதிகரிக்கும். முக்கிய பணிகளை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். உடல் மற்றும் மனதில் புதிய தெம்பு உண்டாகும். மூதாதையர் சொத்துக்கள் மூலம் அனுகூலமாக திருப்பங்கள் உண்டாகும். சிலர் பயன்படாத சொத்துக்களை விற்று லாபம் பார்க்கலாம். இந்த மாதம் பணப்புழக்கம் சீராக இருக்கும். அதே சமயம் சில சுப மங்கள விரய செலவுகளும் உண்டாகக்கூடும். கடன்களை திருப்பி செலுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். பங்குச்சந்தை மற்றும் பிற முதலீடுகளில் ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்கவும். திடீர் பணவரவுகள் இருந்தாலும் ஆடம்பர செலவுகள் ஏற்படக்கூடும். மூதாதையர் சொத்துக்கள் மூலமாக பணவரவுகள் உண்டாகும். உடல்நிலையில் இந்த மாதம் நல்ல முன்னேற்றம் காணப்படும். தந்தை மற்றும் தாய் வழியில் இருந்த உடல்நலக் கோளாறுகள் நீங்கும். இருந்தாலும் நரம்பு வயிறு தொடர்பான சிறு உபாதைகள் தோன்றி மறையலாம். எனவே முறையான உணவு கட்டுப்பாடு மற்றும் உடற்பயிற்சி அவசியம். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் மேற்கொள்வதும் நல்லது. மாணவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமையும். படிப்பில் ஆர்வங்கள் கூடும். கடினமான பாடங்களை கூட எளிதாக புரிந்து கொள்வீர்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஞாபக மறதியை தவிர்ப்பவர்களுக்கு அதிகாலை எழுந்து படிப்பதும் நல்லது. அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். வேலை பளு குறைந்து மன நிம்மதிகள் ஏற்படும். மேல் அதிகாரிகளிடமிருந்து பாராட்டுகளை பெறுவீர்கள். தொழில் செய்து வருபவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். கூட்டாளிகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல இடத்திலிருந்து அழைப்புகள் வர வாய்ப்புகள் உள்ளது. குடும்ப உறவுகள் இந்த மாதம் திருப்திகரமாக இருக்கும். உறவினர்களிடம் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். குழந்தை பேறு உண்டாகும். நண்பர்கள் உடன் பிறந்தவர்களிடம் உறவு வலுவடையும், ஆழமடையும். தந்தையுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குலதெய்வத்தின் அருளால் பிள்ளைகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே நல்ல புரிதல் உண்டாகும். இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை. எனவே பயமின்றி முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். ராசிக்கு எட்டில் சந்திரன் வரும் நாட்களே சந்திராஷ்டமம் எனப்படுகிறது. இந்த மாதம் சந்திரன் கன்னி முதல் தனுசு ராசி வரை சஞ்சரிக்கிறார். புதன்கிழமைகளில் மகாவிஷ்ணுவிற்கு துளசி மாலை சாற்றி வழிபடவும். கருடாழ்வாரை வழிபடுவது தடைகளை நீக்க உதவும். ஓம் நமோ நாராயணா மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்யவும். இயலாதவர்களுக்கு பச்சை பயிறு தானம் செய்வது மிக மிக நல்லது.
அது மட்டுமில்லாமல் மிதுன ராசி அல்லது நக்கரக்கானுக்கு அஷ்டமத்தில் கிரகங்கள் சேருவது நல்லது கிடையாது. இந்த மாதத்திற்கு பிறகு தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டைகள், வம்பு வழக்குகள், எதிர்பாராத விபத்துக்கள், தந்தையின் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள், கால் முட்டியில் அடிபடுவது, என்ன செய்தாலும் நமக்கு எதிராக மாறுவது போன்ற சூழ்நிலைகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளையார்பட்டி விநாயகரை நினைத்து கொண்டு அருகில் இருக்கும் தேங்காயை உடைத்து வேலைகளை தொடங்குவதும் நல்லது. இந்த மாதத்தில் பலமான ஸ்தானங்கள் உள்ளன. அஷ்டமத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன். இந்த மாதம் புதன், சந்திரன் ஆகிய கிரகங்களும் இணைவது பெரிய நன்மைகளை தராது. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள், பிடிவாரண்ட் போன்றவை வருவதற்கான வாய்ப்புள்ளதால் மிகுந்த கவனம் தேவை. ஏனென்றால் புதனின் வக்ர பயிற்சியால் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை அற்புதமாக மாறும். பதவி உயர்வு, மரியாதை அல்லது கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. வியாபாரத்தில் முதலீடுகள் மற்றும் கூட்டாண்மை நன்மை தரும். இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம் மேம்படும். கடின உழைப்புக்கு முழு பலன் கிடைக்கும். இத்தனை நாட்களாக தடைப்பட்ட பணிகள் முடிவடையும். குறிப்பாக மிதுனம் ராசிக்காரர்களின் காதல் பெரும்பாலும் ஒரு உரையாடலிருந்தே தொடங்குகிறது. அழகோ பணமோ அல்ல, மனதை ஈர்க்கும் பேச்சும் அறிவார்ந்த உரையாடலுமே இவர்களை காதலுக்குள் இழுத்துச் செல்கிறது. காதலில் விழுந்த பிறகும் அவர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள், பகிர்ந்து கொண்டே இருப்பார்கள், கேள்விகள் கேட்பார்கள். ஆனால் இதே குணம் சில நேரங்களில் துணையை குழப்பத்திலும் ஆழ்த்தும். இவர் உண்மையிலேயே என்னை நேசிக்கிறாரா என்ற கேள்வி எழும் அளவிற்கு மிதுனம் ராசிக்காரர்கள் தங்கள் உணர்வுகளை முழுமையாக வெளிப்படுத்த தயங்குவார்கள். காரணம், காதல் அவர்களுக்கு ஒரு உணர்ச்சி மட்டுமல்ல, அது ஒரு புரிதல் பயணம். அந்த பயணத்தில் அவர்களை நம்பி பொறுமையுடன் அணுகுபவர் கிடைத்தால் மிதுனம் ராசிக்காரர்கள் வாழ்நாள் முழுவதும் துணையாக நிற்பார்கள். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு காதலின் மிகப்பெரிய சவால் நிலைத்தன்மை. ஒரே மனிதரிடம் முழுமையான மனதை ஒப்படைப்பது, ஒரே எண்ணத்தில் நீண்ட காலம் இருப்பது இவர்களுக்கு சிரமமாக இருக்கும். புதிய அனுபவங்கள், புதிய மனிதர்கள், புதிய சிந்தனைகள் இவர்களின் மனதை அடிக்கடி திசை மாறச் செய்யும். அதனால் காதலில் குழப்பங்கள், பிரிவுகள், மீண்டும் இணைவுகள் போன்றவை இவர்களின் வாழ்க்கையில் இயல்பாக நிகழும். ஆனால் இந்த அனுபவங்களை அவர்களை காதலை பற்றி ஆழமாக புரிந்து கொள்ளச் செய்கின்றன. பலமுறை காயப்பட்ட பிறகே மிதுனம் ராசிக்காரர்களின் உண்மையான நிலையான காதலை தேர்ந்தெடுப்பார்கள். திருமணத்தில் மிதுனம் ராசிக்காரர்கள் மிகுந்த புரிதலை எதிர்பார்ப்பவர்கள். கணவன் அல்லது மனைவி என்ற அடையாளத்துடன் மட்டுமல்ல, நண்பராகவும் உரையாடல் தோழராகவும் தங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே இவர்களின் ஆசை. கட்டுப்பாடுகள் அதிகமாக இருந்தால் அவர்களின் மனதளவில் விலக ஆரம்பிப்பார்கள். ஆனால் சுதந்திரத்தையும் பொறுப்பையும் சமநிலையாக வழங்கும் வாழ்க்கை துணை கிடைத்தால் மிதுனம் ராசிக்காரர்கள் குடும்ப வாழ்க்கையில் மிகச்சிறந்த இணையாக மாறுவார்கள். குழந்தைகளுடன் கூட நண்பர்கள் போல பழகும் குணம் இவர்களிடம் காணப்படும். மிதுனம் ராசிக்காரர்கள் கட்டளையிடும் தலைவர்கள் அல்ல, கருத்துக்களை கேட்டு பேச வைத்து அனைவரையும் இணைத்து நடத்தும் தலைவர்கள். அவர்களின் நிர்வாக பாணி முழுக்க முழுக்க தகவல் பரிமாற்றத்தின் மேல் அடிப்படையாக இருக்கும். குழுவில் இருக்கும் ஒவ்வொருவரின் திறமைகளையும் கவனித்து அதற்கேற்ற வேலைகளை வழங்கும் அறிவு இவர்களுக்கு உண்டு. ஆனால் நீண்ட கால திட்டங்களில் கவனம் சிதற வாய்ப்புகள் உண்டு. அதனால் பொறுமையான நிலையான ஆலோசகர்கள் இவர்களுடன் இருந்தால் மிதுனம் ராசிக்காரர்கள் மிகச்சிறந்த நிர்வாகிகளாக உயர்வார்கள்.
மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பயணம் என்பது ஒரு ஓய்வல்ல, அது ஒரு கற்றல் அனுபவம். புதிய இடங்கள், புதிய கலாச்சாரங்கள், புதிய மனிதர்கள் இவையெல்லாம் அவர்களின் மனதை உயிர்ப்பிக்கின்றன. ஒரே இடத்தில் நீண்ட நாட்கள் இருப்பது இவர்களுக்கு சலிப்பை தரும். அதனால் வாழ்க்கையில் பலமுறை இடம் மாறும் வாய்ப்புகள் அதிகம். பயணத்தின் மூலம் அவர்கள் வாழ்க்கையை பற்றிய பார்வையை விரிவுபடுத்திக் கொள்கிறார்கள். இதுவே அவர்களை அதிகம் பரிந்துரைத்து புரிந்து கொள்ளக்கூடிய மனிதர்களாக மாற்றுகிறது. மிதுனம் ராசிக்காரர்களின் உடல்நலத்தை விட மனநலமே அதிக கவனம் தேவை. மனம் எப்போதும் வேகமாக இயங்குவதால் தூக்கமின்மை, பதட்டம், நரம்பு சோர்வு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். அதிகம் பேசுவது, அதிகம் யோசிப்பது, குறைவாக ஓய்வெடுப்பது இவர்களின் உடல் சக்தியை மெதுவாக குறைக்கும். அதனால் தினசரி நடைப்பயிற்சி, சுவாச பயிற்சி, தியானம் போன்றவை மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். வயது அதிகரிக்க அதிகரிக்க மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு தெளிவு ஏற்படும். இளமை காலத்தில் இருந்த குழப்பங்கள், அலைச்சல்கள் மெதுவாக குறைந்து எது முக்கியம், எது தேவையில்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்வார்கள். இந்த கட்டத்தில் அவர்கள் வார்த்தைகளால் மட்டுமல்ல, செயல்களாலும் தங்கள் அறிவை வெளிப்படுத்துவார்கள். வாழ்க்கையின் இரண்டாம் பாதி மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் பயனுள்ளதும் திருப்தியானதுமாகவே அமையும். மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு முடிவில்லாத கதையை போன்றது. ஒவ்வொரு அத்தியாயமும் புதிது, ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடம். அவர்கள் கற்றுக்கொண்டதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் போதுதான் மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை முழுமை அடைகிறது. மாற்றத்தை பயப்படாமல் ஏற்றுக்கொள்ளும் வரை இவர்களின் பயணம் எப்போதும் முன்னே சென்று கொண்டே இருக்கும். மேசம், சிம்மம் போன்ற தீ ராசிகளுடன் உற்சாகம் நிறைந்த உறவு அமையும். ஆனால் ரிஷபம், கடகம் போன்ற நிலையான ராசிகளுடன் ஆரம்பத்தில் சிக்கல்கள் ஏற்படலாம். காரணம், மிதுனம் ராசிக்காரர்கள் சுதந்திரத்தை விரும்புவார்கள், மற்ற ராசிகள் நிலைத்தன்மையை விரும்புவார்கள். ஒருவரின் தன்மையை ஒருவர் புரிந்து கொண்டால் எந்த ராசியுடனும் நல்ல உறவை உருவாக்க மிதுனம் ராசிக்காரர்களால் முடியும். மிதுனம் ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை நேர்கோட்டாக இருக்காது. ஏற்றமும் இரக்கமும் கலந்த ஒரு பயணமாகவே இருக்கும். இளம் வயதில் தொழிலை அடிக்கடி மாற்றும் எண்ணம் வரும். ஆனால் அதே அனுபவங்களே பின்னாளில் அவர்களை மிகவும் திறமையான நபர்களாக மாற்றும். தகவல் தொடர்பு, எழுத்து, மீடியா, மார்க்கெட்டிங், ஆன்லைன் பிஸ்னஸ், கற்பித்தல் போன்ற துறைகளில் இவர்களின் வளர்ச்சி வேகமாக இருக்கும். குறிப்பாக முப்பது வயதிற்கு பிறகு மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு நிலைத்த முன்னேற்றம் காணப்படும். இளமை காலத்தில் மிதுனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு சாகசமாக பார்க்கிறார்கள். ஆனால் காலம் செல்ல செல்ல வாழ்க்கை என்பது பொறுப்பு, உறுதி, நிலைத்தன்மை என்பதையும் புரிந்து கொள்வார்கள். இந்த மாற்றம் அவர்களின் சிந்தனையை மேலும் முதிர்ச்சியடைய செய்கிறது. ஒரு காலத்தில் குழப்பமாக இருந்த விஷயங்கள் பின்னாளில் தெளிவாக தோன்றும். இதனால் வாழ்க்கையின் இரண்டாம் பாதி மிதுனம் ராசிக்காரர்களுக்கு அதிக அமைதிகளையும் திருப்திகளையும் அளிக்கும். மிதுனம் ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஓய்வுகளையும் சிந்தனைகளையும் சமநிலைப்படுத்த வேண்டும். அதிகமாக பேசும், யோசிக்கும் நேரத்துடன் சேர்த்து அமைதியான நேரத்தையும் ஒதுக்க வேண்டும். இசை கேட்பது, எழுதுவது, இயற்கையுடன் தனியாக நேரம் செலவிடுவது இவர்களின் மனதை அமைதிப்படுத்தும். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முயல்வதை விட சில விஷயங்களை ஓட்டத்தோடு விட்டுவிட கற்றுக்கொண்டால் மிதுனம் ராசிக்காரர்கள் உண்மையான மகிழ்ச்சியை அடைவார்கள். மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒருபோதும் நிற்காது, அது எப்போதும் நகர்ந்து கொண்டே இருக்கும். புதிய அனுபவங்கள், புதிய சிந்தனைகள், புதிய உறவுகள் அவர்களை எதிர்கொள்ளும். அந்த எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து கற்றுக்கொள்வதே மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ரகசியம்.
ஏனென்றால் மிதுனம் ராசிக்காரர்கள் தங்களுக்குள் எவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது என்பதை பெரும்பாலும் உணர்ந்து கொள்வதில்லை. அவர்கள் தங்களை எப்போதும் குழப்பம் நிறைந்த மனிதன் என்று நினைத்துக் கொள்வார்கள். ஆனால் உண்மையில் அந்த குழப்பமே அவர்களின் மிகப்பெரிய பலமாக மாறும். பல கோணங்களில் யோசிக்கும் திறன், ஒரே விஷயத்தை பத்து விதமாக விளக்கும் அறிவு, மனிதர்களின் மனநிலையை வார்த்தையின்றியே உணரும் சென்சிட்டிவ் புத்தி, இவையெல்லாம் மிதுனம் ராசிக்காரர்களின் உள்ளார்ந்த சக்திகள். சரியான சூழ்நிலை கிடைத்தால் சாதாரணமாக தோன்றும் இந்த மனிதர்கள் அசாதாரணமான சாதனைகளை நிகழ்த்துவார்கள். மிதுனம் ராசிக்காரர்களின் மனம் ஒரே இடத்தில் நின்றுவிடாத நதியை போன்றது. அந்த நதி சில நேரங்களில் அமைதியாக ஓடும், சில நேரங்களில் பெருக்கெடுத்து ஓடும். மனதில் எப்போதும் கேள்விகள், சந்தேகங்கள், புதிய யோசனைகள் எழுந்து கொண்டே இருக்கும். இதனால் அவர்களுக்கு தனிமையில் கூட மன அமைதி கிடைப்பது கடினம். ஆனால் இதே மனநிலையை அவர்களை புதிய கண்டுபிடிப்புகள், புதிய கருத்துக்கள் நோக்கி இழுத்துச் செல்கிறது. தங்கள் மனதை புரிந்து கொண்டு அதற்கு திசை காட்ட கற்றுக்கொண்டால் மிதுனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எந்த தடைகளையும் வாய்ப்பாக மாற்றுவார்கள். பலர் மிதுனம் ராசிக்காரர்களை இரட்டை முகம் கொண்டவர்கள் என்று தவறாக புரிந்து கொள்கிறார்கள். உண்மையில் அவர்கள் இரட்டை முகம் அல்ல, இரட்டை உலகத்தில் வாழும் மனிதர்கள். ஒரு உலகம் வெளிப்புற சமூக உலகம். அவர்கள் அங்கள் சிரிப்புடன் பேச்சும் உற்சாகத்துடன் இருப்பார்கள். இன்னொரு உலகம் உள்ளார்ந்த சிந்தனை உலகம். அங்கே அவர்கள் அமைதியாக ஆழமாக கேள்விகளோடு வாழ்வார்கள். இந்த இரண்டு உலகங்களையும் சமநிலைப்படுத்த முடியாத நேரங்களில்தான் அவர்களின் வாழ்க்கையில் குழப்பம் தோன்றும். சமநிலை வந்துவிட்டால் மிதுனம் ராசிக்காரர்கள் மிகவும் வலிமையான மனிதர்களாக மாறுவார்கள். மிதுனம் ராசிக்காரர்களிடம் ஒரு இயல்பான காந்த ஈர்ப்பு சக்தி உள்ளது. அவர்கள் முயற்சி செய்து கவனம் ஈர்க்க வேண்டியதில்லை. அவர்களின் பேச்சும் சிந்தனையும் நடையும் தானாகவே மக்களை ஈர்க்கும். குறிப்பாக அறிவார்ந்த உரையாடல்கள், நகைச்சுவை கலந்த பேச்சு, நேரத்துக்கு ஏற்ற வார்த்தைகள் இவை அவர்களை சமூகத்தில் தனித்துவமாக நிறுத்தும். ஆனால் இந்த ஈர்ப்பு சக்தி சில நேரங்களில் பொறாமைகளையும் தவறான புரிதல்களையும் உருவாக்கும். அதனால் யாரை நம்ப வேண்டும், யாரிடமும் எல்லாவற்றையும் பகிர வேண்டும் என்பதில் மிதுனம் ராசிக்காரர்கள் மிகுந்த கவனம் கொள்ள வேண்டும். மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில வயது கட்டங்கள் மிகவும் முக்கியமான திருப்பங்களை உருவாக்கும். இளமை காலம் தேடல் நிறைந்ததாக இருக்கும். இருபத்தைந்து வயதிற்கு பிறகு குழப்பங்கள் அதிகமாகும். முப்பது வயதுக்கு பிறகு தெளிவுகள் பிறக்கும். அந்த நேரத்தில் அவர்கள் தங்கள் திறமைகளை உணர ஆரம்பிப்பார்கள். நாற்பது வயதிற்கு பிறகு வாழ்க்கை மீது ஒரு நிதானமான பார்வை உருவாகும். இவ்வாறு ஒவ்வொரு வயது கட்டமும் மிதுனம் ராசிக்காரர்களை மெதுவாக ஒரு முழுமையான மனிதராக வடிவமைக்கும். மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை பாடம் எல்லாவற்றையும் உடனே புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பதே. சில விஷயங்கள் காலத்தோடு தானாகவே தெளிவாகும். எல்லா கேள்விகளுக்கும் உடனடி பதில் தேடுவதை விட சில கேள்விகளுடன் வாழ கற்றுக்கொண்டால் அவர்களின் மன அமைதியை அடையும். இதை உணர்ந்த நாளிலிருந்துதான் மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை உண்மையான அர்த்தத்தை பெறும். மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு தொடர்ச்சியான வளர்ச்சி பயணம். அவர்கள் ஒருபோதும் ஒரே நிலையில் நிற்க மாட்டார்கள். விழுந்தாலும் எழுந்து புதிய பாதையை தேடுவார்கள். அந்த தேடலே அவர்களை உயரத்திற்கு கொண்டு செல்லும். வார்த்தைகளால் மட்டுமல்ல, வாழ்க்கையால் மற்றவர்களுக்கு பாடம் கற்றுத்தரும் மனிதர்களாக மிதுனம் ராசிக்காரர்கள் மாறுவார்கள்.
மிதுனம் ராசிக்காரர்கள் இந்த பிறவியில் மட்டும் உருவானவர்கள் அல்ல. அவர்கள் கடந்த பிறவியிலிருந்தே தொடரும் ஒரு தேடலுடன் வந்தவர்கள் போல தோன்றுவார்கள். காரணம், சிறு வயதிலிருந்தே ஏன், எப்படி, இதன் அர்த்தம் என்ன என்ற கேள்விகள் அவர்களின் மனதில் இடைவிடாமல் எழுந்து கொண்டே இருக்கும். இது சாதாரண ஆர்வமல்ல, கர்ம பிணைப்பின் வெளிப்பாடு. கடந்த பிறவியில் கற்றுக்கொள்ள முடியாமல் விட்ட விஷயங்களை இந்த பிறவியில் வார்த்தைகள், அனுபவங்கள், மனிதர்கள் மூலம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே மிதுனம் ராசிக்காரர்களின் கர்ம பாதை. அதனால்தான் வாழ்க்கையில் அவர்களுக்கு பலவிதமான மனிதர்கள் சந்திக்கப்படுவார்கள். ஒவ்வொருவரும் ஒரு பாடத்தை கற்றுத் தருவார்கள். மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் திடீரென ஆன்மீக விழிப்பு ஏற்படும். அதுவரை வாழ்க்கையை வெளிப்புற அனுபவமாக மட்டுமே பார்த்தவர்கள் அந்த கட்டத்திற்கு பிறகு உள்ளார்ந்த வாழ்க்கையை நோக்கி திரும்புவார்கள். நான் யார், என் வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்ற கேள்விகள் ஆழமாக மனதை உலுக்கும். இது சிலருக்கு தியானம் மூலம், சிலருக்கு தனிமை மூலம், சிலருக்கு வாழ்க்கை கொடுத்த ஒரு பெரிய அதிர்ச்சியின் மூலமாகவே நிகழும். இந்த விழிப்பு வந்த பிறகு மிதுனம் ராசிக்காரர்கள் பழையவர்கள் போல இருக்க மாட்டார்கள். வார்த்தைகளில் கூட ஒரு பெரிய முதிர்ச்சி தெரியும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மன அமைதி என்பது வெளியில் கிடைக்க வேண்டிய ஒன்று அல்ல, உள்ளே உருவாக்க வேண்டிய ஒன்று. அதிகமாக பேசும் நேரத்தை விட சில நேரங்களில் முழுமையான மௌனம் அவர்களுக்கு மிகப்பெரிய மருந்தாக இருக்கும். எழுதுவது, தனியாக நடப்பது, இயற்கையை கவனிப்பது, சுவாசத்தை உணர்ந்து தியானம் செய்வது இவை அவர்களின் வேகமான மனதை மெதுவாக நிலைநிறுத்தும். மனதை அடக்க முயல்வதை விட அதை புரிந்து கொண்டு நட்பை வைத்துவிட்டால் மிதுனம் ராசிக்காரர்கள் அபாரமான மனசக்தியை அடைவார்கள். மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில மனிதர்கள் திடீரென தோன்றி ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தி மறைந்து விடுவார்கள். அந்த உறவுகள் நீண்ட காலம் நீடிக்காமல் போகலாம். ஆனால் அவர்கள் கற்றுத்தரும் பாடம் வாழ்நாள் முழுவதும் இருக்கும். காதலராக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், வழிகாட்டியாக இருக்கலாம். ஒவ்வொருவரும் ஒரு திருப்பத்தை உருவாக்குவார்கள். இதுவும் கர்மாவின் ஒரு வடிவமே. இந்த உறவுகளை இழப்பாக பார்க்காமல் ஒரு வளர்ச்சி நிலையென புரிந்து கொண்டால் மிதுனம் ராசிக்காரர்கள் மனதளவில் மிக வலிமையாளர்களாக மாறுவார்கள். மிதுனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் உண்மையாக மலரும் காலம் பொதுவாகவே நடுத்தர வயதிற்கு பிறகே தொடங்கும். அதற்கு முன் தேடல், குழப்பம், ஏமாற்றம், மாற்றம் என பல அனுபவங்கள் சேரும். ஆனால் அந்த எல்லாம் சேர்ந்து அவர்களை ஒரு ஆழமான மனிதராக உருவாக்கும். அந்த கட்டத்தில் அவர்கள் வார்த்தைகள் எடையுடன் பேசும், ஆலோசனைகள் மதிப்படையும், வாழ்க்கை மீது நம்பிக்கை உறுதியானதாக மாறும். அப்போதுதான் மிதுனம் ராசிக்காரர்கள் நான் ஏன் இப்படிப்பட்டவன் என்ற கேள்விக்கான பதிலை உணர்வார்கள். மிதுனம் ராசிக்காரர்கள் ஒரு ராசிக்குள் அடங்கிவிடும் மனிதர்கள் அல்ல. அவர்கள் ஒரு பயணம், எண்ணங்களின் பயணம், அனுபவங்களின் பயணம், ஆன்மீக வளர்ச்சியின் பயணம். அந்த பயணத்தில் அவர்கள் தாங்களே தங்களை கண்டுபிடித்து கொண்டே இருப்பார்கள். இதுவே அவர்களின் வாழ்க்கையின் அழகும் அர்த்தமும். ஏனென்றால் மிதுனம் ராசிக்காரர்கள் இந்த பிறவியில் அடிக்கடி குழப்பங்களை சந்திப்பதற்கு காரணம் அவர்கள் முன் பிறவிகளில் பாதியில் விட்டு சென்ற பாடங்களே உறவுகளில் முழுமையாக நின்றுவிடாமல் விலகிய அனுபவங்கள், சொல்ல வேண்டிய உண்மைகளை சொல்லாமல் மறைந்த நினைவுகள், முடிக்காமல் விட்ட பொறுப்புகள் இவையெல்லாம் இந்த பிறவியில் எண்ணங்களின் ஓட்டம் என்ற வடிவில் அவர்களை தொடரும். அதனால்தான் மிதுனம் ராசிக்காரர்கள் ஒரே விஷயத்தில் நீண்ட நாட்கள் மனதை நிலைநிறுத்த முடியாமல் தவிப்பார்கள். இந்த முன்பிறவி கடனை தீர்க்க அவர்கள் இந்த பிறவியில் உண்மையாக பேசுதல், முழுமையாக முடித்தல், பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுதல் என்ற மூன்று விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு வெளிப்புற வழிபாட்டை விட உள்ளார்ந்த வழிபாடே அதிக பலனை தரும். புதன் பகவானின் அருளை பெற வாரத்திற்கு ஒரு நாளாவது மௌனமாக இருக்க முயற்சிக்க வேண்டும். பேசாமல் இருப்பது அவர்களுக்கு சிரமமாக இருந்தாலும் அதுவே அவர்களின் மன ஓட்டத்தை கட்டுப்படுத்தும் மருந்தாக மாறும். பச்சை நிறம், துளசி, விஷ்ணு வழிபாடு, புத்தக தானம் போன்றவை மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மன அமைதிகளையும் தெளிவான சிந்தனைகளையும் அளிக்கும். இந்த வழிபாடுகள் அதிசய மாற்றங்களை ஒரே நாளில் தராது, ஆனால் மெதுவாக வாழ்க்கையை சரியான திசையில் திருப்பும். மிதுனம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய ஆயுதம் அவர்களின் வார்த்தை. அதனால்தான் அவர்களுக்கு மந்திர ஜபம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக அமையும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அல்லது ஓம் பும் புத்ராய நம போன்ற மந்திரங்களை தினமும் சில நிமிடங்கள் மனதோடு சேர்த்து ஜபித்தால் அவர்களின் எண்ணங்கள் ஒழுங்குபடும். வார்த்தைகளால் குழப்பத்தை உருவாக்கும் மனம் அதே வார்த்தைகளால் அமைதிகளையும் உருவாக்க கற்றுக்கொள்ளும். இதுவே மிதுனம் ராசிக்காரர்களின் ஆன்மீக வளர்ச்சியின் முக்கிய கட்டமாகும். சரி, இன்று சொன்ன ராசி பலன்கள் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றம் கொண்டு வரட்டும். அடுத்த மாத ராசி பலன்களோடு மீண்டும் சந்திப்போம்.